வணக்கம், நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நம்ம சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரிய மலையோட ரோப்கார் நிலையத்தில் தாங்க இருக்கிறோம். நாள் பார்த்தீங்கன்னா 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமை, அதாவது கார்த்திகை மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமை காலை 6:45 மணிக்கு எடுத்த ஒரு வீடியோ தாங்க இப்போ நம்ம பார்க்குறோம். என்ன நடக்குதுன்னா, இங்கே ரோப்கார் நிலையத்தில் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா காலை விடிகாலம் 3 மணியிலிருந்தே பக்தர்கள் ரோப்கார் நிலையம் வெளியே வந்து காத்திருந்திருக்காங்க. 6 மணியிலிருந்து தான் ரோப்கார் சேவை இயங்குதுங்க. அவ்வளோ பக்தர்கள் வந்து அதிக தொலைவிலிருந்து வந்திருக்காங்க. இங்கே வரிசை வந்து நன்றாக தாங்க வந்திருக்கு. குறுக்க வந்து யாருமே நுழையாதபடி காவலர்கள் மற்றும் கோவில் ஊழியர்கள், தன்னார்வலர்கள் வந்து உரிய பாதுகாப்பு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வராமல் இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற கூட்டத்திலேருந்தே ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரிசையை மீறி வந்து தாண்டி வந்ததுனால ஒரு சிறிது வந்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு, ஒரு வாக்குவாதம் ஆச்சுங்க. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த காவலர்கள், கோவில் ஊழியர்கள், தன்னார்வலர்கள் அவர்களை சமாதானப்படுத்தி அந்த இடத்தை உடனடியாக அமைதி செய்யப்படுத்தினருங்க. இதனால் அந்த சிறிது நேர சலசலப்புக்கு பிறகு அந்த இடம் அமைதியாயிடுச்சுங்க. பக்தர்களும் வரிசையில் சென்றாங்க. ஒரு சிலர் அந்த அவ்வளோ கூட்டத்தில் வந்துட்டுக்கிறாங்க லைனில், அவங்க இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருக்காம முன்னே செல்ல முயன்றதால் சிறிது நேரம் ஏற்பட்ட அந்த சலசலப்பு பின்னர் அமைதியாயிட்டுருங்க. தொடர்ந்து பக்தர்கள் வரிசையில் சென்றனர்.